அசுபதி, அசுவினி என்று சொல்லப்படுகிற அசுபதி நட்சத்திரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பொதுவான சிறப்பு அப்படிங்கிறத விட புதுமைகள் படைக்கக்கூடிய ஒரு நட்சத்திரமாக இருந்துகிட்டு இருக்கும். எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அந்த விஷயத்தில் வந்து வித்தியாசத்தை கடைபிடிக்கக்கூடிய நட்சத்திரமாக இந்த அசுபதி இருந்துகிட்டு இருக்கும். சில நேரங்களில் ஆக்ரோஷம் இருக்கும், ஆனால் பல நேரங்களில் அன்பு இருக்கும். அதற்கு மேலே வந்து இந்த ஆக்ரோஷம், அன்பு, ஆதாயம், அனுகூல சம்பந்தப்பட்ட விஷயங்களை வந்து பிரித்து பார்க்கக்கூடிய தன்மையும் அதிகமாக இருந்துகிட்டு இருக்கும். இந்த மாதிரியான சிறப்புகள் நிறைந்த இந்த அசுபதி நட்சத்திரம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பொதுவாகவே அசுபதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க உங்களுடைய குலதெய்வம் அப்படிங்கிறத வந்து மறக்காமல் வழிபாடு வச்சுக்கணும். குலதெய்வத்து கோயிலுக்கு வந்து குடும்பத்தோடு போயிட்டு வந்துட்டு இருக்கணும். குலதெய்வத்து கோயிலுக்கு எந்த நாள் போகிறோம், எந்த தேதியில் போகிறோம் அப்படிங்கிறத விட அசுபதி நட்சத்திரம் வரக்கூடிய அந்த நாளில் வந்து குலதெய்வ வழிபாடு வச்சுக்கிறது அப்படிங்கிறது மிகப்பெரிய நன்மையை கொடுத்துக்கிட்டு இருக்கும். அதே மாதிரி அசுபதியில் பிறந்தவங்க சரஸ்வதி தேவியாரை வழிபாடு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா இந்த உலகத்தில் சங்கடமே இல்லாத சந்தோஷமான வாழ்க்கையை வாழக்கூடிய தகுதியை மிகுதியாக கொடுக்கக்கூடிய நட்சத்திரமாக அசுபதி அமையுது.